டேய் யாராச்சும் வாங்கடா.
இதோ அந்த வேலையில வரோம். ஒன்று அப்படியே குனிஞ்சின்னு இல்லை. நீங்க உங்க பேர் என்ன?
குட்டி ராமராஜ்.
இப்பதான் உங்களை மீட் பண்றேன். நைஸே மீட் you.
Okay.
உங்க இளமைக்கு நான் அடிமை.
ஏ கரெக்டா குனிஞ்சிருக்குதா?
இப்போ உங்களுக்கு வயசாயிடுச்சு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
எனக்கு வயசாயிடுச்சா?
ஆமா.
நான் தாண்டறதுக்கு தான் வந்திருக்கேன். நானு.
டேய் எவ்வளவு நேரமா மயில் ரெண்டு பேரும் சண்டை
எதை தாண்டறதுக்கு வந்திருக்க? இங்க பார்,
நீ குனி.
போட்டுருக்கீங்க. ஏ குனிய முடியல ஏன்னா.
தாண்டறதுக்கு ஒரு
சரி குனி குனி.
அங்கிள், தாண்டறதுக்கு ஒரு வரமுறைகள்னு ஒண்ணு இருக்கிறது.
டேய் சீக்கிரம் வந்து தொலைங்கடா, வாங்கடா.
நீ பேசக்கூடாது.
நான் அப்படியே வாயை மூடு செத்தா, நான் தாண்டிட்டு வந்து பேசிக்கலாம்.
எப்படி கரெக்டா குடிக்கிறேனா?
அவங்க இல்ல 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 இல்ல,
ஆ
இன்னும் குனியணுமா?
அவங்க வந்து ஃபர்ஸ்ட் யாரு திறமை அவளை தூக்குறாங்களோ அவங்க தான் அங்க இருந்து அப்படி தாண்டணும்.
ஆ சரி ஓகே ஓகே.
ஏ கரெக்டா குனிறனா?
சரி பாபா நான் தூக்குறேன்.
இல்ல இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட்.
நான் ஏன் நிஷா ஏந்திரு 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 நிஷா ஏந்திரு
நான் தான் ஃபர்ஸ்ட். மாமா
ஐயோ ஐயோ,
ஏந்திரு. நான் தான் இரு இரு, ஃபர்ஸ்ட் நான் தூக்குவேன். விடு விடு, நான் இரு.
என்னடா பண்றீங்க லூஸ்?
யாரு உன்னை தூக்குறாங்களோ அவங்க வந்து உன்னை தாண்டலாம். ஆ நீ ஃபர்ஸ்ட் வேடிக்கை பாரு.
ஐயோ
சரிடா, பாக்குறேன்டா.
ஆ இரு, தூக்குனா அப்புறம் தாண்டணும்ல. கையை தூக்கு. அம்மா ஐயோ அப்பா சாமி, ஐயோ சாமி, எருமாடு மாதிரி இருக்காய்.
லூசு என்ன பாய் என்ன
டொங் டொங் பீஸ் பண்ண டொங் டொங்.
சீ.
ஏய் நீ தூக்குடா ஃபர்ஸ்ட், நீ தூக்குறியான்னு பார்க்க தான் போறேன். பாக்குறேன்டா. தூக்குடா தூக்குடா, தூக்கு தூக்கு தூக்கு, நீ தூக்கு ஃபர்ஸ்ட், நீ தூக்கு தூக்கு பாக்கு. அடா பாவி, அச்சோ தூக்கிட்டான்.
நிலாவே வா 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 என் நிசாவை நான் தூக்கிட்டேன்.
ஐயோ அட பாவி, எப்படா தூக்குன?
நீ பீஸ் பண்ண பெகர் பெல். இனிமேல்
ஏய் நானும் ஒரு காலம் தூக்குவேன்டா. தூக்கிறேன் பாரு, தூக்குறேன்
ஏண்டா தூக்குறேன் தூக்குறேன் தூக்கி போட்டு மெதிக்கிறீங்க?
தூக்கு.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு?
பெகர் பெல்.
பாரதேசிங்களா கர்மம் முடிச்சவனுங்க எங்க இருந்தாலும் வந்தானுங்களோ தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் மறுபடியும் நான் ட்ரை பண்ணுவேன்.
நீங்க என்ன ட்ரை பண்ணுவீங்க?
நான் ட்ரை பண்றேன் நான் பாரு.
ஏய் நீ ஒரு மயில ஆணை போட வேணாம், போங்கடா
நீங்க
ஏன் அப்ப குனிப்பு, நான் வந்தா தூக்குனால
எங்கடாச்சும்.
நீங்க நீங்க சரவண
தாண்டுவான்.
ஷேப்பா.
பவன் ஹோட்டல்ல போய் மாவாட்டுங்க. ஐயோ, அதுக்கும் கிரைண்டர் வச்சுட்டாங்களே. உட்காராம நோம்பு கும்பிட்ற வேலை ஒண்ணுக்கு இது செய்யறீங்களா?
ஆ நான் இரு, நீ தூக்குனியால நீ எப்படி தாண்டுறேன்னு நான் பாத்துட்டு போறேன்.
போய் ரோட்ல போய் தட்டை வச்சுக்கிட்டு நில்லுங்க போங்க. இதுக்கு மேல இந்த வாய்ப்பு உங்களுக்கு இல்லை.
ஆமா நான் ஓரமா நினைக்கிறேன்டா.
ஏ சொல்றது பீஸ் பண்ண பெகர் பெல்.
டேய் குனியவே மாட்டேன்டா, போடா.
நீ போய் பாரு, நீ குனி, அவன் தான் தூக்கதான் முடியும், தாண்ட முடியாது அவன்.
ஏ
நான் பாக்குறேன்.
Beggar bell.
ஏய்
இங்க பாரு, இடுப்பு பிடிச்சிக்கிச்சுன்னா வயசான காலத்துல கட்டிலோட படுக்கணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சொல்றது கேளு, போயிடு.
ஐயோ கடவுளை, இதுங்க தொல்லை தாங்க முடியல.
நீ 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 தாண்டு, நீ நீ இந்த
சீக்கிரம் தாண்டுங்கடா, நான் உங்களை தாண்டுறேன்.
என்னையா? ஏ நான் ரெடி.
யோ பெகர் பெல், நான் தாண்டுற பாரு. ஏ ஆதியா
ஷடாபியாம்.
தாண்டிட்டானே தாண்டிட்டானே கிழவன்.
ஐயோ சீக்கிரம் வாங்குங்கடா.
வா வா வா.
ஐயோ ஐயோ தாண்டி என்னால முடியல.
பொட்டாசியம்
ஆபியாம்.
ஐயோ என்னால முடியல, நீங்க குனிங்க, நான் தாண்டுறேன்.
ஆ நாம குனியணுமா?
நான் குனியணுமா?
ஏ சொட்டை நீ குனி.
இந்த அவமானம் தேவையாடா?
ஐயோ ம்
அப்படி மிதிக்கணும் உள்ள போட்டு.
இப்ப என்ன பண்ணணும்னா நம்ம ஓடி போயிடலாமா அப்படியே?
கம்முற
ஆ இரு தாண்டிட்டாவ. ஆ
நீ அடுத்தது போய் குனி அந்த இடத்துல. ஏய் ஏந்திரி.
எப்படி தாண்டுறது?
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும். அப்பா தாண்டு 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 மணியை தாண்டி.
அப்படியே மசாஜ் பண்ணிக்கிட்டு. ஐயோ, எல்லாரும் சேர்ந்து என்ன மிதிக்கிறீங்களா? நிஷா, இப்படியே அந்த கிழவனை ஏமாத்திட்டு ஓடி இல்லாமா? அப்பதான் நீ நானும், நான் வயசு பையன், அவன் பெகர் பெல். ஓடி இல்லாமா?
என் குனி என்ன ஓட்டம் தாண்டு தாண்டுறேன்.
நீ நான் வேணா உன்னை தனியா கூட்டிட்டு போய் ஒன்றும் இல்லை, லவ் பண்றேன்னு சொல்ல வந்தேன். புண்ணிட்டா?
ஏன் எத்தனை டைமு? எத்தனை டைமு?
ஏ அவன் போய் நின்னு பாரு, சும்மா வந்து தாண்டறதுல என்னத பாக்குற நீ?
அட அந்த நான் அதை பார்க்கல.
குடிச்ச என்னதுக்கு தெரியுது பாக்குற? சீ, மயிறு.
1 2 ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
ஏன் உனக்கு?
என்னமா விட என்ன வயசானவன்னு சொல்லி கலாய்ச்சா உன்னால இப்ப ஏந்திர கூட முடியல. அவ கூட போய் என்ன பண்ண போற இப்ப? நானு ஒன்னும் பண்ண முடியாது.
யோ, நீ எல்லாம் பேசுற அளவுக்கு என் நிலைமை ஆயிருச்சு.
அப்புறம் என்ன முட்டி போட்டு எழுந்திருக்க முடியல.
நிஷா, இங்க பாரு, என் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ வருவ. இதோட நான் போறேன்.
நீ ரெண்டு பேருமே வேஸ்ட், நான் தான் நல்லா தாண்டினேன். ஆமா.